உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கிலா அழகு இலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்பார் இடைக்காடர். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்பார். யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை என்பார் பாரதியார். அவர்களை வணங்கி தொடங்குகின்றேன் என்னுடைய உரை. தலைப்பு வாழும் வள்ளுவம். 2000 ஆண்டுகள் முன்பே இரண்டே அடிகளில் வகுத்ததுதான் இன்றைக்கு நம்மை பல படிகளில் உயர்த்தி தொகுத்திருக்கிறது. ஒழுக்கத்தை நீருக்கு கருதாமல், நிலவுக்கு கருதாமல், வானத்திற்கு கருதாமல், வைரத்திற்கு கருதாமல் உயிருக்கு கருதினேன். அதனால் தான் இன்றைக்கு பல உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நட்பு கூடாது என்று நான் சொல்லவில்லை, கூடா நட்பு இருக்கக்கூடாது என்றுதான் நான் சொல்கின்றேன். அதனால் வாழ்ந்தும் உயர்ந்தும் கொண்டிருக்கிறது நண்பர்களின் கூட்டம். சாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் பிரிந்து கொண்டிருந்தீர்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றேன், எல்லோரும் இணைந்து கொண்டீர்கள். ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாட்டில் எப்படி இருக்க வேண்டும், ஒரு இல்லம் எப்படி இருக்க வேண்டும், அந்த இல்லத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அன்பாக கூறாமல் அதிகாரமாக கூறுகிறேன். நான் பெரிய பெரிய பத்திகளில் நெடுங்கதை கூறவில்லை. சிறிய அடிகளில் குறுகி பெருமகிழ் கொண்டு பெருமைகளால் பெருக்கிக் கொள்ள. சிறந்த சமூகம், நல்ல சமூகம் உருவாக நான் வாளை எடுக்க சொல்லவில்லை, வள்ளுவர் கூறும் வாழ்வியலை எடுக்க சொன்னேன். முப்பாலை யாம் தப்பாமல் கற்க வேண்டும், நட்பாக நாம் நிலை ஒப்பாக நிற்க வேண்டும். உடலுக்கு கரம் புறம் போல் உள்ளத்திற்கு அறம் பொருள் இன்பம். உடலுக்கு கரம் புறம் போல் உள்ளத்திற்கு அறம் பொருள் இன்பம். படிப்படியாய் உயர்வதற்கும் படிப்படியாய் உயர்வதற்கும் படித்து உயர்வதற்கும் அடிப்படை தேவை திருக்குறள். அன்பால், பாசத்தால், பண்பால், குணத்தால், ஆண்பால் பெண்பால் என பலரும் கற்க வேண்டிய ஒரே பால் வள்ளுவனின் முப்பால். ஒரு குழந்தை அன்பை பெற வேண்டுமா? கொடுங்கள் தாய்ப்பால். அதே குழந்தை அறிவை பெற வேண்டுமா? கொடுங்கள் வள்ளுவனின் முப்பால். இந்த தலைப்பை வாழும் வள்ளுவம் என்பதை விட, வாழும் வள்ளுவம் என்பதை விட வள்ளுவத்தால் வாழ்வோம் என்று சொல்வதே சிறப்பு. வள்ளுவத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.